தொண்டை வலி, தொண்டையில் கரகரப்பு, தொண்டை புண் ஏற்படுறதுக்கான பல காரணங்கள் இருக்குது. நாங்கள் அதிகமாக கதைக்கிறதால, அடுத்தது சளி பிரச்சனை இருக்கிறதால, முறையற்ற உணவு பழக்கத்தால், இப்படி நிறைய காரணங்களால தான் இந்த தொண்டை வலி வந்து ஏற்படுது. இதுக்கான ஒரு சிறந்த வீட்டு வைத்தியம் தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல சுக்கு பத்து கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்தது திப்பிலி, திப்பிலி வந்து பத்து கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்து வெள்ளை மிளகு அஞ்சு கிராம், ஏல அரிசி அஞ்சு கிராம். இது இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் காணப்படுது. இந்த வெள்ளை மிளகு அப்படின்றது வந்து ஒரு நல்ல கிருமி நாசினி ஆயிக்குது. அதோட இந்த ஏல அரிசி இதுவும் ஒரு நல்ல கிருமி நாசினி. அடுத்தது திப்பிலி, இது வந்து எங்களோட தொண்டையில் ஏற்படக்கூடிய, கழுத்தில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைக்கு ஒரு மருந்தாக காணப்படுது. பேச்சு திறனையும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தது இந்த சுக்கு, சுக்கும் வந்து ஒரு சிறந்த ஒரு வாத வலிகளை நீக்கக்கூடிய ஒரு பொருளாக காணப்படுது. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து நல்லா இடித்து எடுத்துக்கொள்ளணும். இடித்து பவுடர் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அப்பெல்லாம் நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதை வந்து தேனில் கலந்து தான் நீங்கள் சாப்பிடணும். ஒரு மூணு கிராம் மாதிரி ஒரு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும். வலி வார நேரத்தில் நீங்கள் இதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து தொண்டையில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் சிறந்த ஒரு தீர்வாக காணப்படும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் ட்ரை பண்ணி எனக்கு நல்லாவே ஒர்க் ஆகின ஒரு மருத்துவம் தான். அதுதான் உங்களுக்கும் இதை ஷேர் பண்ணலாம்னு சொல்லி நினச்சேன். இதை வந்து நாங்கள் தேனில் கலந்து தான் எடுத்துக்கொள்ளணும். தேனோட வந்து எந்த மருந்தை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னாலும் அந்த மருந்தோட வீரியத்தன்மை வந்து அதிகரிக்கும். தேன் வந்து தானும் கெடாது, எதையும் கெடவிடாது.